Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு வெண்டிக்காயை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா பிஞ்சு வெண்டிக்காயை எடுக்கணும். வெண்டிக்காயை வடிவாக வாஷ் பண்ணி போட்டு கட் பண்ணுற டைம் காட்டுறேன். வெண்டிக்காயை வடிவாக கழுவி எடுத்துட்டேன். வெண்டிக்காயை எப்பயுமே வந்து முழுசாக தான் கழுவி எடுக்கணும். அநேகமானவருக்கு தெரியும், இப்போ சமையல் பழகுறாக்களுக்காக சொல்கிறேன். மற்றது வெண்டிக்காய் பிஞ்சு வெண்டிக்காய் இருந்தால் அப்படி நாங்கள் கையால் உடைச்சா டக்குன்னு உடையும். அப்படியானது பிஞ்சு வெண்டிக்காய். இந்த ரெசிபிக்கு வந்து பிஞ்சு வெண்டிக்காய் இருந்தால் தான் நல்லா இருக்கும். நான் செய்கிற ரெசிபி யாருமே இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இது என் அம்மாவோட ரெசிபி. கட்டாயம் இது மாதிரி செய்து பார்த்து எப்படி இருந்தாட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வெண்டிக்காயை எப்படி கட் பண்ணுறன்றதை பார்ப்போம். வெண்டிக்காயில் இந்த மேலே இருக்கிற இதை இப்படி கட் பண்ணிவிட்டு வெண்டிக்காயை இந்த மாதிரி சரித்து தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி சரித்து கட் பண்ணணும். ஆக சின்ன நான் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி சரித்து கட் பண்ணினா சரி. எல்லா வெண்டிக்காயுமே கட் பண்ணி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வெண்டிக்காய் எல்லாத்தையுமே நல்லா இது மாதிரி சரித்து சரித்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நெய் ஆட் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். நெய் வந்து உருகினதுக்கு பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டிக்காயை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலண்டா தேங்காய் எண்ணெயிலையும் நல்லா தேங்காய் எண்ணெயாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட செய்யலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயை விட நெய் வந்து நல்ல ருசியாக இருக்கும். நெய் பிடிக்காதாக்கள் தேங்காய் எண்ணெயை விடுங்கோ, நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெண்டிக்காயை வந்து நாங்கள் வளவளப்பாக செய்து சாப்பிட்டா தான் அதில் உள்ள சத்து வந்து எங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். வளவளப்பு இல்லாமல் நாங்கள் நல்லா ட்ரையாக ஆக்கினோம்னு சொன்னால் அதில் உள்ள சத்து எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. எப்பயும் வெண்டிக்காயை கொஞ்சம் வளவளப்பு தன்மையாகவே சாப்பிட சாப்பிடுங்க. மற்ற கிட்ஸுக்கும் அப்படி கொடுத்து பழக்குங்க. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியமான நெருப்பில் வச்சு தான் இதை வதக்கி எடுக்கணும். ரெண்டு மூணு துண்டு சின்ன நான் கட் பண்ணி ரொம்ப இலை ஆட் பண்ணுறேன். ரொம்ப இலை ஆட் பண்ணினா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். வெண்டிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
இப்போ இந்த வெண்டைக்காய் வதக்கல் செய்யக்குள்ள கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக வச்சு செய்யுங்க, ஏன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அல்லது நான்ஸ்டிக்கில் செய்யுங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினதுக்கு பிறகு ரெண்டு பச்சை மிளகாயை அப்படி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். காரம் வந்து இன்னும் கூடுதலாக ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சம் குறைவாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாய் தான் போடுங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். பெருசாக போட்டால் தான் வதங்கி வர நல்ல ருசியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய வெங்காயம் போட விருப்பம்னா நிறைய வெங்காயம் போடுங்க. எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா போடலாம். ஆனால் பச்சை மிளகா கூட போட்டிங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இந்த வெண்டைக்காய் கறியோடு நல்லா நிறைய சோறு சாப்பிடலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. உண்மையிலே நீங்கள் ஒரு மா ஒரு நாளைக்கு இப்படி செய்து பாருங்கள், ஒரே மாதிரி செய்யாமல். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு ஒரு நட்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். கடைசியாக ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அடியில் ஆட் பண்ணுறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இதோட ருசியே எடுத்து கொடுக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவேன். மஞ்சள் தூள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. சிம்பிள், ஆனால் ருசி வந்து நீங்கள் சொல்ல இல்லைன்னா நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து வளவளப்பு தன்மையாக தான் இருக்கும், ட்ரை ஆகாது. ஆனால் ருசி வந்து அந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வதங்கட்டும். ஆல்மோஸ்ட் வெண்டைக்காய் வதங்கி வந்துட்டு இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே தேவையில்லை. அந்த வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு தன்மையிலேயே இது நல்லா வதங்கி வந்துடும். ஒரு கொஞ்சமுமே தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. ருசி வந்து எந்த குறையுமே இருக்காது, சட்டப்படி இருக்கும். நீங்கள் இதுக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக க்ரஷ் சில்லி கூட ஆட் பண்ணலாம். ஆனால் பச்சை மிளகாய் ஆட் பண்ணினா நல்ல ருசியாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா ரெடி ஆகி வந்துட்டு வெண்டைக்காயும் உடையாமல் வடிவாக முழுசு முழுசாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். உப்பு மட்டும்தான் இதுக்கு விடுறது, மற்றபடி புளி கிளி எதுவுமே தேவையில்லை. கட்டாயம் இப்படி செய்து பாருங்கள். இனி வந்து அடுப்பை ஓஃப் பண்ணலாம். சுவையான vendakkaivadhakal வந்து ரெடி. ஆனால் நெய் தான் முடிஞ்ச அளவுக்கு ஊற்ற பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ். நெய் பிடிக்காதட்டிக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்து பாருங்கள். இந்த vendakkaivadhakal வந்து என் அம்மாவோட ஓன் டிஷ் தான். கட்டாயம் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.